Happy anniversary. Happy anniversary. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து என்னோடய லைஃப்லேயே வந்து ரொம்ப முக்கியமான நாள், எங்களோட திருமண நாள். ஸோ இன்றைக்கி எனக்கு எப்படி போச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மார்னிங் வந்து எப்போ மாதிரி எழுந்திரிச்சி காலையில் டிஃபன் பண்ணேன். இட்லி சாம்பார் சட்னி தான் வச்சுருந்தோம். சாப்பிட்டுட்டு அப்புறமா கோயிலுக்கு ரெடியாகி கோயிலில் போய் கும்பிட்டுட்டு ஃபாதர்ட்டெல்லாம் ப்ளெஸ்ஸிங் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்திருந்தோம். ஆக்சுவலாக எங்களோட வீடு அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொண்டாடுற ஆனிவர்சரி. ஸோ அதனால் ரொம்ப எனக்கு ஸ்பெஷலாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்து. ஸோ இப்படி தான் நாள் தொடங்குச்சு. அப்புறமா என் ஹஸ்பண்டுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தேன், என்னன்ட்டு பாருங்கள். ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து எங்களோட திருமண நாள். ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழாவது வருஷத்தில் வந்து எடுத்து வைக்கிறோம். ஸோ என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து இன்றைக்கி நான் சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இந்த ஃபோட்டோஸ், லைட் செட்டு எல்லாம் வாங்கியிருக்கேன். ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து நான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ஒன்று வந்து அவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் வந்து இந்த வீட்டுக்கு எல்லோரும் எல்லாருமே ஒரு சொந்த வீடு கட்டுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வாடகை வீட்டில் தான் இருப்போம். ஸோ அதே மாதிரி எனக்கு வந்து ஒரு ஒன் இயர்லேயே நாலஞ்சு வீடுகிட்ட மாறிட்டேன். ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா அந்த மாதிரி வீடு மாறினேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒன்று வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து என்னோடய பசங்க வந்து கொஞ்சம் ஆக்டிவாக, ஆம்பளை பசங்கனாலே கொஞ்சம் ரெண்டு பசங்கும்போது எவ்வளோ சேட்டை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ அதே மாதிரி தான் என்னோடய பசங்க ரொம்ப சேட்டை. அதனாலேயே பாதி நிறைய இடத்துல வீடு காலி பண்ண சொல்லிட்டாங்க, சவுண்டு கேட்குது டப்பு டப்புன்னு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு. ஒன்று என் ப ஒரு இடத்துக்கு போகும்போது டஸ்ட் ஏரியாவாக இருக்கும், பசங்களுக்கு ஒத்துக்காமல் உடம்பு சரியில்லாமல் வருமா அந்த மாதிரி இப்படியா எங்களோட லைஃப் போச்சு. ஸோ இந்த மாதிரி ஒன்று அமைஞ்சா அந்த வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பல பிரச்சனைகள் பல அந்த மாதிரி ஏகப்பட்ட இதோடு வந்தோம். ஸோ அதனால் அந்த வீட்டில் நமக்கு நடக்கிற ஃபஸ்ட்டு ஆனிவர்சரி ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஸோ இதை இப்படி செலிப்ரேஷன் பண்ணணும்னு யோசித்து அந்த மாதிரி இப்படி பண்ணுவோம் அப்படின்ட்டு பண்ணேன். பட் என்னென்னா எனக்கு வீடியோஸ் தான், ஆனால் அந்த ஃபீலிங் நல்லா இருந்துச்சு. பட் வீடியோஸ் தான் எனக்கு வந்து நிறையா இது ஒழுங்காக எடுக்க வந்து முடியலை.
ஏன்னா பசங்க வந்து என்னை ஒழுங்காக எடுக்க விட்டானுங்க இல்லை. ஸோ அதனால் எனக்கு தெளிவாக எடுக்க முடியல. ஸோ இப்படி இந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ அவங்க வந்து கடைக்கு பொருள் வாங்க போயிருந்தாங்களா, ஸோ அதுக்குள்ளே நம்ம டெக்கரேஷன் பண்ணி முடிக்கணும்னு ஃபாஸ்ட்டாக படபடப்படன்னு பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வேறு கம்பெனியில் ஒர்க் இருக்குன்னாங்க. ஸோ வேலைக்கு ஆள் இல்லாதனால கண்டிப்பாக ஒர்க்கு போய் தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால் இந்த வாட்டி எங்கேயுமே வெளியில் போக முடியல. இல்லைன்னா எல்லா வருஷமுமே நாங்கள் வந்து வெளியில் ஆனிவர்சரிக்கு வெளியில் போயிடுவோம். சாப்பாடுமே மோஸ்ட்லி வெளியில் சாப்பிட்ற மாதிரி இல்லை, கடையில் வாங்கி சா அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். இந்த வாட்டி வந்து நானே கையால் சமைச்சு தரேன் அப்படின்ட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றா பண்ணேன். அந்த மாதிரி தான் போச்சு டே. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டாங்க. நான் வெளியில் வந்து கேட்டை பூட்டி வச்சுருக்கேன் பூட்டி வச்சுருக்கேன் நான் அவங்க வந்து வெளியில் இருக்கட்டும் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்குள்ளே நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ணணும். கொஞ்சம் பசங்களும் ஹெல்ப் பண்ணானுங்க, சேட்டையும் பண்ணானுங்க. இந்த மாதிரி தான் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்கப்புறமா ஆர்வமாக, என்னை விட என்னோடய பசங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அம்மா என்னமோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு அப்படி வேடிக்கை பார்க்கறது, சேட்டை பண்ணுறது அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. அப்புறமா ஹஸ்பண்ட் உள்ளே வந்து அந்த பூவெல்லாம் தூவி அப்படியே சர்ப்ரைஸ் பண்ணி பூலாம் கொடுத்துருந்தேன். ஸோ அதெல்லாம் எனக்கு வந்து வீடியோவில் வந்து கிளிப்பு வந்து விழலை. ஸோ இந்த மாதிரி தான் போச்சு. அப்படியே ரொம்ப பதட்டமாக ரொம்ப இதாக இருந்துச்சு. நான் ஒன் டைம் இப்படி பண்ணது கிடையாதா, ஆசை, பட் பண்ணிட்டா நான் ரொம்ப பதட்டமாக அந்த மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. இப்படி தான் போச்சு. அப்புறமா கேக் வெட்டலாம்னு சொல்லி கேக் வெட்டுறதுக்கு டேபிள் அதெல்லாம் எடுத்து வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஆனால் என்னோடய பசங்க அதுக்குள்ளேயே கேக்கில் மேலே உள்ள அந்த ப்ளம்ஸ் பழம் இருக்கும்ல, ஸோ அந்த பழம் நாலு பழம் இருந்த நாலையும் ரெண்டு சண்டை போட்டு அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டானுங்க. விட்டா கேக்கே வெட்டி அவனுங்களே சாப்பிட ஆரம்பிச்சிருப்பானுங்க. நான் நான் தான் வெட்டணும், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படின்ட்டு அதில் வந்து நான் ஆர்வமாக இருந்தேன். ஸோ கேக்கெல்லாம் எடுத்து வெட்டுறதுக்கு ரெடி பண்ணிட்டோம். அப்புறமா மாமாவும் கூப்பிட்டேன், நம்ம கேக் சேர்ந்து வெட்டுவோம்ப்பா அப்படின்ட்டு. அப்புறம் அவங்களும் வந்தாங்க. நாங்கள் வந்து கேக்கு சேர்ந்து வெட்டினோம். எப்படின்ட்டு பாருங்கள்.
Happy anniversary.
ஆக்சுவலாக அந்த கிஃப்ட்டு என்னென்னா, எங்களோட கல்யாணத்தப்போ அந்த மாலையில் உள்ளதெல்லாம் இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல புதுசாக, அந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருந்தேன். பட்டு பூ வந்து எனக்கு ரொம்ப கரிஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வருஷம் ஆயிட்டல, அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் அது மேலே உள்ள அந்த பூ, அப்புறமா ஜிகு ஜிகுனா மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி தான் போச்சு. அப்புறமா ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்குக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கம்பெனிக்கு போகிறேன் அப்படின்ட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஸோ நானும் அப்புறம் மத்தியானம் சமையல் பண்ண ஆரம்பிப்பேன்னு சொல்லி சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சமையல் ரொம்ப லேட்டாக தான் பண்ண ஆரம்பித்தேன். பதினொன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு ரெடி பண்ண ஆரம்பிக்கவுமே. ஸோ பிரியாணி, சிக்கன் பிரியாணி தான், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், கேசரி, அப்புறமா தயிர் பச்சடி, அதுக்கப்புறமா முட்டை, இவ்வளோ தான் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி சமையல் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு இந்த மாதிரி தான் டே போச்சு மத்தியானம். அதுக்கப்புறமா நான் வந்து டெக்கரேஷன் பண்ண அந்த ஃபோட்டோ கிளிப்பு, அது வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். பட் குவாலிட்டியாக சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க, நல்லாவே இருந்துச்சு. அப்புறமா எப்படி இது ஃபோட்டோஸ்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். இதே மாதிரி இன்னொரு வீடியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பா பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள்.